نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، في القرآن العليم في القرآن المجيد. நம்மை எல்லாம் முஸ்லீமாக முஃமினாக பிறக்கச் செய்திருக்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னருடைய உம்மத்திலே நம்மை பிறக்கச் செய்திருக்கின்றான். இன்னும் இந்த புனிதமிருந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா தந்திருக்கின்றானே, அந்த வல்ல ரஹ்மானுக்கே சர்வ புகழும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. நாம் மூன்றாம் நாள் ரமலானுடைய மூன்றாம் நாளின் தலைப்பாக நாம் பார்க்க இருப்பது குர்ஆனும் ரமலானும் என்ற தலைப்பிலே நாம் ஒரு சின்ன சொற்றொடரை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அன்பிற்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தனது அருள்மறையாம் திருமறையிலே கூறி காட்டுகின்றான். ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்பதாக அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறி காட்டுகின்றான். ரமலானுடைய மாதத்திலே தான் குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தனது திருமறையாம் அருள்மறையை பற்றி அருள்மறையிலே கூறி காட்டுகின்றான். சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே, நமக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா ரமலானை தந்ததே மிகப்பெரிய ஒரு மாபெரும் கிருபை, ஒரு மாபெரும் கிஃப்ட். அதிலும் சொல்ல போனால் இன்னும் ஒரு மாபெரும் ஒரு கிஃப்ட் என்னவென்று சொன்னால், குர்ஆனை அந்த மாதத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா இறக்கி வைத்தேன் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகின்றான். அப்போ குர்ஆனை எப்ப இறக்கி வச்சான் ரப்புல் இஸ்ஸத்? ரமலானுடைய மாசத்துல இறக்கி வச்சான். எப்ப எங்க முதல்ல இறக்கி வச்சான்? முதல் வானத்திற்கு இறக்கி வை. தப்சீர்ல எழுதக்கூடியவர்கள் எழுதுகின்றார்கள், தப்சீர்ல எழுதக்கூடியவர்கள் எழுதுகின்றார்கள், முதல் வானத்திற்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அருள்மறையாம் திருமறையை இறக்கி வைத்தான், குர்ஆன் ஷரீஃபை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 40 ஆண்டு காலம் அவர்கள் எதை பற்றி மக்களுக்கு மத்தியிலே எடுத்துரைத்தார்கள் என்று சொன்னால், ஹக்கே லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த திருக்கலிமாவின் பக்கம்தான் மக்களை அழைத்தார்கள். மக்களின் பக்கம், மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார்கள், ஈமானின் பக்கம் அழைத்தார்கள். 40வது வயதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நுபுவத் என்று சொல்லக்கூடிய நபித்துவம் கிடைத்தது. நாமெல்லாம் அறிந்த விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு முன்பதாகவே நபியாக இருந்தார்கள். ஆனால் இறுதியாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அனுப்பி வைத்தான். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 40 ஆண்டு காலம், 40 ஆண்டு காலம் என்னதான் பயான் செஞ்சாங்க? லா இலாஹ இல்லல்லாஹுவை பற்றி தான் மக்களுக்கு மத்தியிலே ஏவினார்கள், எடுத்துரைத்தார்கள், மக்களை ஈமானின் பக்கம் கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு 40வது வயதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நுபுவத்து கொடுக்கப்பட்டது, நுபுவத்துடைய முத்திரை கொடுக்கப்பட்டது, நுபுவத்து கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகாகத்தான் நமக்கு ஒரு ஒரு சட்டங்களாக இறங்கியது. நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 40 ஆண்டு காலம் லா இலாஹ இல்லல்லாஹுவை பற்றி தான் பயான் செய்தார்கள். மக்களுக்கு மத்தியிலே லா இலாஹ இல்லல்லாஹுவை பற்றி தான் எடுத்துரைத்தார்கள். மக்களை ஈமானின் பக்கம் கொண்டு வந்தார்கள், தர்பியத்து படுத்தினார்கள், தஸ்கியத்து படுத்தினார்கள். மக்களுக்கு மத்தியிலே 40வது வயதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நுபுவத்து கொடுக்கப்பட்டதற்கு பிறகு கலாம் ஷரீஃப் இறங்கியது. முதலில் இறங்கிய சூரா என்னவென்று சொன்னால் இக்ரஹ் என்ற சூரா தான் முதலிலே இறக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு குகையிலே இருக்குகின்றார்கள். அப்பொழுது ஹஜ்ரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இக்ரஹ் ஓதுவீராக என்பதாக அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா கூறி காட்டுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எழுத படிக்க தெரியாத உம்மி நபி. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு தெரியாது லா அதிரிங்கிறாங்க. யார்கிட்ட? ஹஜ்ரத் முகர்ரபான மலக் ஹஜ்ரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அன்னவர்கள். ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் என்ன செய்யறாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இறுக கட்டி தழுவுகின்றார்கள். தழுவியதற்கு பிறகு நீங்கள் ஓதுவீராக என்பதாக அல்லாஹு ஜல்ல ஹஜ்ரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு பிறகு சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினால் இறக்கப்பட்ட அந்த கலாம் ஷரீஃபை இக்ரா பிஸ்மி ரப்பிக என்ற இந்த சூரா தான் முதல் முதலில் இறக்கப்பட்ட சூரா. அதற்கு பிறகாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்திற்கு பிறகு அவர்களுக்கு ஜுரம், பயம், நடுக்கம் வந்து விட்டது. வீட்டிலே போய் இருக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தாலானு, ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தாலானு அவர்களுடைய வீட்டிலே இருக்கின்றார்கள். அப்பொழுது ஹதீஜா நாயகி ஜுரம் நடுக்குவதன் காரணமாக என்ன நடந்தது, நடந்த விஷயத்தை சொல்லி காண்கின்றார்கள். இப்பொழுது கஜீஜா அம்மையார் அவர்கள் கூறுகின்றார்கள், வந்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தான் என்பதாக கூறி காட்டுகின்றார்கள். அதற்கு பிறகாக இரண்டாவதாக இறக்கப்பட்ட சூரா என்னவென்று சொன்னால் முஸம்மில், போர்வை போர்த்தியவரே என்ற சூறாவை அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா இறக்கி வைத்தான். ஆக அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முதலிலே அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா கலாம் ஷரீஃபை முதல் வானத்திற்கு இறக்கி வைத்தான். அதற்கு பிறகாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கல்விற்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா கொடுத்தான். அதற்கு பிறகாக மக்களுக்கு மத்தியிலே குர்ஆன் இறங்க இறங்க ஒரு ஒரு சட்ட திட்டங்களாக மக்களுக்கு மத்தியிலே பிரகடனப்படுத்தப்பட்டன. சற்றேறத்தால 23 ஆண்டுகள், சற்றேறத்தால 23 ஆண்டுகள் கலாம் ஷரீப் இறக்கப்பட்டது. ஒரு ஒரு சூரா ஒரு ஒரு ஆயத்து இறங்குவதற்கு பின்பதாகவும் சபபு நுசூல் என்பதாக சொல்வார்கள் அரபியிலே. சபபு நுசூல் என்று சொன்னால் ஒரு ஆயத்து இறங்கியது என்று சொன்னால் அந்த ஆயத்திற்கு பின்னாடி ஒரு வரலாறு நடந்திருக்கும். இன்னும் இன்னும் நாம் சொல்ல போக வேண்டும் என்று சொன்னால் கலாம் ஷரீஃபை நாம் பிரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு சட்டம் என்பது 570 தான் சட்டம். சட்டம் என்பது 570 தான் சட்டம். ஆனால் மீதி எல்லா அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு என்னதான் கொடுத்திருக்கிறான்? கலாம் ஷரீஃப் ஃபுல்லா வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, ஃபிரௌனுடைய வரலாறு, நம்ரூதுடைய வரலாறு, எப்படி யார் என்ன அழிச்சாட்டியம் செய்தார்கள், எப்படி அவர்களை நாம் அழித்தோம் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தனது திருமறை முழுக்க சொல்லி காட்டுகின்றான். ஏன்? படிப்பினை பெற வேண்டும் என்பதாக, படிப்பினை பெற வேண்டும் என்பதாக. சட்டம் 570 ஆயத்துகள் தான் சட்டம். ஆனால் 6666 ஆயத்துகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதிலே 570 வசனங்கள் தான் சட்டம். மீதி ஆயத்துகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் வரலாறுகளும் நமக்கு படிப்பினைகளும் தான் இருக்கின்றன. சகோதரர்களே, நாம் கலாம் ஷரீஃபை லேசாக விளங்குகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முறை திருவுளம் ஆகின்றார்கள், சொல்லி காண்பிக்கின்றார்கள். முதலிலே மலையின் மீது, ஒரு மரத்தின் மீது குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது. அந்த மரம் நடுங்கியது. மலையின் மீது இறக்கி வைக்கப்பட்டது. அந்த மலை நான் சுக்கு சுக்கு சுக்குநூறாக நொறுங்கி விடுவேன் என்பதாக மலை பயந்தது. ஆனால் இந்த மனித கல்பிலே அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா கொடுத்தான். ஆனால் இந்த கல்புல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கலாம் ஷரீஃபை ஓதி ஹாஃபிஸாக்கள் இருக்கின்றார்கள், கலாம் ஷரீஃபிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆலிம் பெருந்தகைகள் இருக்கின்றார்கள். இல்லா மாஷா அல்லாஹ், ஒரு சில பேர் அல்லாஹு தாலா குர்ஆன் படி வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான், ஒரு சில பேரை குர்ஆன் ஹதீஸின் படி வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான், ஒரு சில பேர் இந்த குர்ஆன் ஹதீஸ் படிக்கு வாழ்ந்த இறை நேசர்களின் படி வாழ வைத்திருக்கின்றான், ஆரிஃபின்களின் படி வாழ வைத்திருக்கின்றான். அவர்கள் எதை வாழ்ந்த, எப்படி வாழ்ந்தார்கள், குர்ஆன் அவர்களுடைய வாழ்க்கையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது, கான ஃபீஹி குர்ஆனுன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறாக இருந்தது என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொல்லி காண்கின்றார்கள், கான ஃபீஹி குர்ஆனுன், அவர்களுடைய வாழ்க்கை முழு குர்ஆனாகவே ஆகியிருந்தது என்பதாக சொல்லி காண்கின்றார்கள் சகோதரர்களே. ஆனால் நாம் பெரும் பெரும் ஆலிம்கள் குர்ஆனை மனனம் செய்து வைத்திருக்கின்றார்கள், ஹாஃபிஸாக்கள் மனனம் செய்து வைத்திருக்கின்றார்கள், ஆலிம்கள் குர்ஆனை விளங்கி வைத்திருக்கின்றார்கள். அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோமா, நம்முடைய வாழ்க்கையினுடைய சாராம்சங்களை நாம் அமைத்துக் கொண்டோமா என்று பார்த்தோம் என்று சொன்னால், நாம் அதிலே இல்லா மாஷா அல்லாஹ் ஒரு சில பேர்கள் அந்த குர்ஆனை பற்றி பிடித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், குர்ஆனின் படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அல்லாஹ் ரசூல் எதை ஏவினானோ அதன்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சில பேர் குர்ஆனை வாங்கி கல்புல வச்சுக்கிறாங்க, ஆனால் பயனற்ற முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், ஒரு முறை எப்படி கூறி காட்டுகின்றார்கள் என்று சொன்னால், யார் குர்ஆனை கற்று பிறருக்கு கற்று தருகின்றாரோ அவர்தான் சிறந்தவர் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு குர்ஆனை கற்குகின்றோம், குர்ஆனை பிறருக்கு எட்டி வைக்குகின்றோமா என்று சொன்னால் இல்லை சகோதரர்களே. இதிலே நாம் பொழுதுபோக்கானவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. நாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே, குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த மாதத்திலே குர்ஆனுடன் தொடர்பிலே வாழக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் நாளை மறுமையிலே நாம் ஓதக்கூடிய இந்த குர்ஆனுடைய தொடர்பு நமக்கு சஃபாத் செய்யும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருளிருக்கின்றார்கள் சகோதரர்களே. நாம் இந்த ரமலானிலே முழுமையான முறையிலே குர்ஆனுடன் தொடர்புடைய மக்களாக நாம் வாழ வேண்டும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை நாம் பற்றி பிடிக்க வேண்டும். பெருமானார் ஹதீஸை பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை பற்றி பிடிக்க வேண்டும் சகோதரர்களே. குர்ஆனை பற்றி பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் முழு உலகத்தையும் நாம் பற்றி பிடித்து கொண்டவர்களில் சமமாக ஆகிவிடுவோம் சகோதரர்களே. நாம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். குர்ஆன் எந்த வழியிலே வாழ சொன்னதோ அந்த வழியிலே நாம் வாழ்ந்தோமா என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை முற்றிலும் அதிலே பொழுதுபோக்கானவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா திருமறையிலே ஒரு ஆயத்தை கூறி காட்டுகின்றான். அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா வியாபாரத்தை வளர்க்குகின்றேன், வட்டியை அழுக்குகின்றேன் என்பதாக, பரக்கத்தில்லை என்பதாக சொல்லி காண்கின்றான். இன்றைக்கு மார்க்கெட்டிங் அது இது என்பதாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் நம் வாழ்க்கையிலே. ஆனால் அதிலே எந்த அளவிற்கு ஹலால் இருக்குகின்றது, அதிலே எந்த அளவிற்கு குர்ஆனுடைய சட்டம் இருக்குகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோமா என்று சொன்னால் இல்லவே இல்லை. நமக்கு வருமானம் கிடைத்தால் போதும், நமக்கு காசு கிடைத்தால் போதும், குர்ஆன் தேவையில்லை, ஹதீஸ் தேவையில்லை என்பதாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, நாம் குர்ஆனை பற்றி பிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நன்மக்களாக நாம் அனைவர்களையும் அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹில் தஹவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இதனுடைய தொடர் இன்ஷா அல்லாஹ் நாளை வரும்.